Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கொண்டக்கடலை கத்திரிக்காய் வச்சு ஒரு குழம்பு எப்படி செய்யலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த குழம்போட நீங்கள் ஒரு கூட்டு, பொரியல் இல்லை அவியலோட வச்சு சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா சிம்பிளாக நீங்கள் ஒரு வத்தல் வடகத்தோட கூட வச்சு சாப்பிடலாம், செம்மையாக இருக்கும். இதே மாதிரி நம்ம சேனல்லே பார்த்தீங்கன்னா நிறைய வகையான குழம்பு வகைகள்லாம் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கொண்டக்கடலை கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த குழம்பு செய்கிறதுக்காக ஒரு சில சாமான்கள் வறுத்துட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா முழு மல்லி விதை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா ஒரு 4-5 வரமிளகா, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது எல்லாத்தையுமே இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட போகிறோம். இது வறுபட்டுட்டு இருக்கப்பே ஒரு 4-5 கருவேப்பிலை இலைகளையும் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வறுபட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். முக்கியமாக இதில் போட்டிருக்கிற சீரகம் பொரியணும், ஆனால் கருகிடக்கூடாது. கருகிடுச்சுன்னா குழம்பு வந்து கடுத்தா மாதிரி ஆகிடும். இப்போ இது எல்லா சாமான்களையும் அந்த எண்ணெயை வடித்து எடுத்து வச்சுருங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7லேருந்து 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வதக்கிறப்ப சின்ன வெங்காயம் போடுறப்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா கொஞ்சமாக பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வறுத்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்து வதங்கியிருக்குது. இந்த சமயத்தில் இதில் நம்ம தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி சேர்த்துருக்குறாங்க, சின்னதாக இருந்துச்சுன்னா 2 தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெந்தால் போதும், ரொம்ப குழையணும்னு அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா வெந்துருச்சு, அந்த தோல்லாம் சுருங்கி வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி இருக்கப்ப இதை எடுத்து தனியாக வச்சுடுங்க. இப்போ இந்த எல்லா சாமானும் நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் தண்ணி விட்டு நல்லா நைஸாக வழுவழுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மசாலா தான் நம்ம குழம்புக்கு சேர்க்க போகிறோம். இப்போ குழம்பு செய்யறதுக்காக ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுறப்ப தான் குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கார குழம்புனாலே கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விடணும். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க.
இப்போ பொரிஞ்ச உடனே இதில் சின்ன வெங்காயம் திரும்பவும் ஒரு 10-12 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கிட்டு இதில் சேர்த்துருக்குறாங்க. காரக்குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயம் நல்ல ருசியாக இருக்கும், இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 பூண்டு பல், கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு வறுத்து விடுங்க. இப்போ இது வறுபட்டுட்டு இருக்கப்பயே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். கட்டு பெருங்காயம்னா கொஞ்சமாக போட்டு நல்லா பொரிய விடுங்க. இப்போ இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருந்த சாமான்கள் எல்லாத்தையுமே கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருக்கிறேன். அந்த மசாலா விழுதை சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா விழுதில் எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணி சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்சி ஜாரை வழிச்சிட்டு மசாலாவை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுட்டு ஒரு மிதமான தீயில எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனைலாம் போயிடும். இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கப்பே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்க போகிறோம். கத்திரிக்காய் வந்து ஒரு 3 கத்திரிக்காய் நறுக்கியிருக்கிறாங்க. இங்கே வந்து கத்திரிக்காய் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தனால இந்த மாதிரி கருப்பாக இருக்கும். அது வந்து பூச்சி கிடையாது. உங்களுக்கு எந்த நிறம் கத்திரிக்காய் கிடைக்குதோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இந்த மசாலா லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா கத்திரிக்காயும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் வதங்குறதுலேயே உங்களுக்கு கத்திரிக்காய் சீக்கிரமாக வெந்துடும். இந்த சமயத்தில் இதில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நான் வந்து கல் உப்பு சேர்த்துருக்குறேங்க. ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். டேபிள் சால்ட்னா 1 டீஸ்பூன் போதும். போட்டு நல்லா ஒரு மிதமான தீயிலே வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கி திக்காக வர ஆரம்பிச்சிருக்கு இல்லையா? இந்த சமயத்தில் கொண்டக்கடலை சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து கருப்பு கொண்டக்கடலையை ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு வச்சுருக்கிறேன். வேக வச்ச தண்ணியில் கொஞ்சமாக எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கொண்டக்கடலையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி கெட்டியாக எண்ணெய் பிரிய வந்துருச்சு பார்த்தீங்களா? இதுலேயே உங்களுக்கு கத்திரிக்காய் ஒரு கால்வாசி வெந்திருக்கும். நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒரு 3லேருந்து 4 கப்பு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஒரு நிதானமான தீயில மூடி வச்சு கத்திரிக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு, குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு நிறம் மாறி இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கத்திரிக்காய் வெந்தரணும். வெந்ததுக்கு அப்புறமா தாங்க புளித்தண்ணி சேர்க்கணும். அதுக்கு முன்னாடியே புளித்தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கத்திரிக்காய் அந்த அளவுக்கு சீக்கிரமாக வேகாது. புளின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன எலும்புச்சாங்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இல்லை ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளியோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. புளித்தண்ணியோட அளவு 1.5லேருந்து 1.75 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதுலேயே தேங்காய் பால் சேர்த்துருக்கிறேன். நல்லா கெட்டியான தேங்காய் பால் அரை கப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பாலுக்கு பதிலாக நீங்கள் தேங்காவை அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா குழகுழப்பாக இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா சேர்ந்து இன்னும் நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள், தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட உப்பு சரியாக இருக்குது. இந்த சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். இது போடுறதுனால உங்களுக்கு இனிக்காது.
இப்போ திரும்பவும் இதை மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு 10-15 நிமிஷமாக மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சுருந்தேன். நல்லா குழம்பு தக தக தகன்னு கொதிச்சிட்டு இருக்குது பாருங்கள். இந்த குழம்பு நல்ல சுவையாக இருக்கும். நம்ம அரைச்ச மசாலா வாசனையோட டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காயும் நமக்கு குழையலை பக்குவமாக வெந்துருச்சு. குழம்பு வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்க வேண்டாம். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் மட்டும் சேர்த்துக்கோங்க. மல்லித்தலை தேவைப்படாது. இந்த குழம்பு நல்லா ஒரு சுட சுட சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கோமதிஸ் கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.